வீட்டில் செல்வம் செழிக்க, பணவரவு அதிகரிக்க நாம் என்ன செடி வைக்கணும், நம்ம சாமி படத்துக்கு முன்னாடி என்ன வைக்கணும் அப்படின்றத நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போது எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய வாஸ்து செடி வச்சுருப்பாங்க. பண வரவுக்காக என்னென்ன பண்ணணுன்றது அவங்க ஒரு சில ஐயர்கிட்ட தெரிஞ்சு கேட்டு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எனக்கு நான் இப்போ ஏன் உங்கள்கிட்ட இதை பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, நான் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து எனக்கு அந்த மேம் சொன்னதை நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாஸ்துக்காக வந்து அவங்க மீன் வச்சுருக்காங்க, மீன் தொட்டி வச்சுருக்காங்க. பண வரவுக்காக என்ன வச்சுருக்காங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, துளசி செடி வச்சுருக்காங்க, செம்பருத்தி, எருக்கம் செடி, மணி பிளான்ட், அருகம்புல். இது எல்லாமே என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகரிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய செடி. அருகம்புல் பார்த்திங்கன்னா பிள்ளையார் இதுக்கு போடுவாங்க. ஒரு சில செடி எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட செல்வம் செழிக்கிறதுக்கும் மகாலட்சுமி தாய் வீட்டுக்கு வரவழைக்கிறதுக்காக வைக்கிறதும். அதே மாதிரி மருதாணி பார்த்திங்கன்னா சாமிகளுக்கு உகந்தது தான். அதே மாதிரி நிறைய செடிங்கன்றது இருக்குங்க. ஆனால் இதுதான் முக்கியமான செடின்றது என்கிட்ட சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாமி படத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு கண்ணாடின்றது கம்பல்சரி வச்சே ஆகணும். அந்த கண்ணாடி வந்து புதுசாக பெரிய கண்ணாடிலாம் கிடையாது, ஒரு சின்ன சைஸ் கண்ணாடியே விற்கிது. 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு கண்ணாடி விற்கிது. அந்த கண்ணாடியை வாங்கி சுத்தமாக பன்னீர் இதை வச்சு நல்லா தெளித்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கிழக்கு பார்த்து அந்த கண்ணாடி வைங்க. கண்ணாடி வச்சு முடிச்சுட்டு நான் சொல்கிற 5 பொருளை வைங்க. ஒரு சின்ன அகல் விளக்கு, உங்களால் எந்த அகல் விளக்கு முடியுமோ ஒரு சின்ன அகல் விளக்கு, மண்ணால் செஞ்ச அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது 5 வாங்கி மஞ்சள் குங்குமம் இட்டு ஒரு விளக்கில் அரிசி, இன்னொன்றில் துவரம் பருப்பு, இன்னொன்றில் வெல்லம் இல்லாட்டா சர்க்கரை, ஒன்று கல் உப்பு, ஒன்று காசு, எல்லாத்துலேயுமே நிறச்சி வைங்க. கம்மியாக வைக்கக்கூடாது. அகல் விளக்கு எம்புட்டு குழியாக இருக்கோ அந்த குழிக்குள்ள அளவு நிரப்பிட்டு ஒரு பிஞ்சு அளவு எல்லாத்துலேயும் பச்சை கற்பூரத்தை தூவி விட்டுருங்க. இந்த இதை வந்து மாற்றுறது எப்படி மாற்றணுன்னா 15 நாளுக்கு ஒரு தடவை. இப்போ இன்றைக்கி 15ஆம் தேதின்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் 15ஆம் தேதி வைக்கிறீங்கன்னா 1ஆம் தேதி மாற்றுங்க. இருக்கிற கல் உப்பை வந்து தண்ணியில் கரைச்சி விட்ருங்க. சீனி, அந்த பருப்பு, பச்சரிசி இதெல்லாம் வச்சுருப்பீங்கள்ல, அதை அவிச்சோ இல்லை அப்படியும் பச்சையாகவோ காகத்துக்கோ பசுமாட்டுக்கோ வைக்கலாம்.
அதே மாதிரி பசுவும் கன்றும் இருக்கிறாப்புல ஒரு சிலை இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் வாங்கி வைக்கிறது ரொம்ப விசேஷங்க. ஏன்னா இவங்க இதெல்லாம் வச்சுருக்காங்க, இப்படி இப்படிலாம் பண்ணுனா இது நல்லதுன்ற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. நான் அதை உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணுறேன்.